இப்ப எடப்பாடி சிஎம் சீமான், அதாவது எடப்பாடி முதல்வர், சீமான் துணை முதல்வர், இப்படி ஆதவ் அர்ஜுனா வந்து சீமான் கிட்ட சொன்னதாகவும் சீமான் சொல்லியிருக்காரு. சீமான் அதை மறுத்ததாகவும் சொல்லியிருக்காரு.
உண்மைதான். எடப்பாடியை பலகீனப்படுத்தினாதான் ஸ்டாலின் முதல்வராக இருக்கணும் அல்லது சீமான் முதல்வராக இருக்கணுங்கிற நிலைமை வரும். சீமான் முதல்வருங்கிறது இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்கும் தமிழின தலைவனாக தூக்கி நிறுத்துறதுக்கும் தன்னுடைய கனவுகள் எண்ணங்களை தமிழக மக்களின் வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்துறதுக்கும் அவர் முன்னெடுக்கிறாரு. நம்ம ஒரு ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி ஒரு ஆட்சி இருந்ததே இல்லைன்னு உறுதிப்பட படி உறுதிப்பட செயல்படணும். அதுக்கு நாம சீஃப் மினிஸ்டராக தான் அந்த ஆட்சியை கொண்டு வர முடியும்னு சீமான் கருதுறாரு. அது ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு தெரியாது. தெரியாது தெரியாமல் புடம் தெரியாமல் சாமி ஆடிக்கிட்டு சீமான் அதே வெளியே சொல்லி ஆதவ் அர்ஜுனா வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாரு. இனிமேல் எவனோ யாராவது கூட்டணிக்கு வான்னு சீமான்ட்ட போய் கேட்குறவன் நிலைமை அதுதான். சொல்லுவார் என்கிட்ட, அண்ணே நீங்கள் தானே என்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நான் இரநூற்றி முப்பத்தி நாலு பொண்ணு சொல்கிறதுல சரியாக சொல்கிறீங்கன்னா என்றைக்குமே நீங்கள் உங்கள்கிட்ட சுயநலம் கிடையாதுண்ணே, நான் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறேன், தம்பி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னு நேரடியாக பாராட்டியிருப்பார்.